சீமானின் உறுதியும் பகைவர்களின் நடுக்கமும் இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். எத்தனை முறை செந்தமிழன் சீமானை இழிவுபடுத்தினாலும், எத்தனை முறை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளுக்கு நடக்காதவாறு தமிழ்நாட்டில் நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் பல முறை அந்த கட்சியை சிதைத்துவிட வேண்டுமென்ற முயற்சித்த பல எண்ணங்கள் உடைத்து தவிடுபொடியாக்கிய பெருமை செந்தமிழன் சீமானையே சாரும். ஏன் 2009இல் கட்சி ஆரம்பித்து 2024 வரை தொடர்ச்சியாக மக்களுக்காக மட்டுமே பணி செய்து கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியின் உறுதிப்பாடு, செந்தமிழன் சீமானின் உறுதிப்பாடு என்பது எதிரிகளையும் பகைவர்களையும் நடுங்க வைத்துள்ளது என்று கூட கூறலாம். எறும்பாக இருந்தாலும் கூட தன்னை மிதித்தவனை கடித்து விட்டுதான் சாகின்றது என்ற தத்துவத்திற்கு இணையாக நம்மை எதிர்த்தவர்களை, நம்மை அழிக்க துடிப்பவர்களை, நம் நாட்டையும் நம் இயற்கை வளங்களையும் அழிப்பவர்களை நாம் ஒரு கை பார்க்க வேண்டும். அரசியல் அதிகாரம் அடைய வேண்டும். அதற்காக காசு பணத்தை எல்லாம் செலவு செய்தால் அதற்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. மாறாக மக்கள் மனதில் நாம் தமிழரின் தமிழ் தேசிய கொள்கைகளை விதைத்து அதன் மூலமாக வாக்குகளை அறுவடை செய்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றியே உறுதியான நிலையான வெற்றியாக இருக்கும் என்பதை மனதில் நினைத்தவராக, மனதில் ஏந்தியவராக இதுவரை தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் எந்தவிதமான சமரசமும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த நாம் தமிழர் கட்சியை நடத்தி வந்து கொண்டிருக்கின்றார். ஆம், இதோடு இந்த கட்சி முடிந்தது. ஆம், அடுத்த தேர்தலோடு இந்த கட்சி இல்லாமல் போய்விடும். இந்த தேர்தலில் பெற்ற வாக்குகள் அடுத்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினரால் பெற முடியாது என்று எவ்வளவோ விமர்சனங்கள் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் சந்திக்கின்றது. ஆனால் அந்த எல்லா விமர்சனங்களுக்கும் பதிலாக ஒவ்வொரு தேர்தலிலும் குறிப்பிட்ட சதவிகித வாக்குகள் உயர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதுவே எதிரிகளுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமும் பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். இதே போன்று தேர்தல் நேரங்களில் மட்டும் திடீர் திடீரென்று முளைக்கக்கூடிய கட்சிகள் தொடர்ச்சியாக அதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாம், அதற்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை சிதைத்து விடலாம் என்று எதிரிகள் தப்பு கணக்கு போட்டு அதையும் ஒவ்வொரு தேர்தலிலும் செய்து பார்க்கின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் நாம் தமிழர் கட்சியை அவர்களால் வீழ்த்த முடியவில்லை. வருகின்ற புதிய புதிய கட்சிகளெல்லாம் திடீரென்று காணாமல் போய்விடுகின்றன. இதற்கெல்லாம் காரணம் யார் என்றால் அதுவே செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் என்று கூட கூறலாம். எது எப்படி இருந்தாலும் தொடர்ச்சியாக உறுதியாக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் மேலும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் மக்களுடனான அரசியலை மட்டும்தான் செய்வார்கள், மக்களுக்கான அரசியலை மட்டும்தான் செய்வார்கள், மேலும் மொழிக்கான அரசியலை மட்டும்தான் செய்வார்கள், இந்த தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களுக்கான அரசியலை மட்டும்தான் செய்வார்கள். ஒருபோதும் காசு பணத்திற்கான அரசியலை செய்ய மாட்டார்கள். ஒருபோதும் கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து அரசியலை செய்ய மாட்டார்கள். மாறாக எதிர்கால தமிழ்நாட்டின் நிலையறிந்து எதிர்கால தமிழ்நாட்டின் வளர்ச்சி இவ்வாறுதான் இருக்க வேண்டும் என்று மாபெரும் ஒரு திட்டத்தோடு மாபெரும் கனவோடு ஒவ்வொரு முறையும் தேர்தலை சந்திக்கின்றார்கள். மேலும் அந்த தேர்தலில் குறிப்பிட்ட அளவு வாக்கு சதவிகிதத்தையும் பெறுகின்றார்கள். இதே போன்று தொடர்ச்சியாக இவர்கள் செய்யும் செயலால் வருகின்ற 2026 தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றியை அடைவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.